ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் மும்பையைச் சேர்ந்த சந்தியா சூரி. நான் ஒரு புடவை வடிவமைப்பு ஸ்டுடியோவை நடத்துகிறேன். தீபாவளி என்பது மகிழ்ச்சி, ஒளி மற்றும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் பண்டிகை காலம். எனது ஊழியர்களுக்கு வழக்கமான சம்பளத்துடன் போனஸையும் வழங்கும் நேரம் இது. இருப்பினும், கடந்த ஆண்டு எனது நிதி எந்த போனஸையும் வழங்க சாதகமாக இல்லை. குடும்பம் போன்ற எனது ஊழியர்கள் மனச்சோர்வடைவதை பார்க்க விரும்பவில்லை. ஐஸ்வர்ய பிரதாதா ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் நிதியை பெறவும், எனது ஊழியர்களின் முகத்தில் புன்னகையை வரவைக்க உதவுமாறும் பிரார்த்தனை செய்தேன். மறுநாள், எனது வங்கியிலிருந்து ₹88,000 கணக்கில் வந்துள்ளதாக ஒரு குறுஞ்செய்தி வந்தது. திடீரென்று வந்ததால் என் கண்களையே நம்ப முடியவில்லை. இது ஏதோ மோசடியா என்று யோசித்து, இந்த பணத்தின் மூலத்தை கண்டுபிடிக்க வங்கிக்குச் சென்றேன். ஆனால் வங்கி அதிகாரிகள் கூட ஆச்சரியப்பட்டனர். எனது பரிவர்த்தனை வரலாற்றிலிருந்து எந்த குறிப்பிட்ட வாடிக்கையாளரையும் சுட்டிக்காட்ட முடியவில்லை. அப்போதுதான் இது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அற்புதம் என்பதை உணர்ந்தேன். இது அவர்களின் ஆசீர்வாதம், என் ஊழியர்களுக்கான எனது பிரார்த்தனைக்கு பதில். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் என் மீதும் என் ஊழியர்களின் மீதும் உள்ள கருணையைக் கண்டு நான் கண்ணீர் விட்டேன். என் பிரார்த்தனைக்கு இவ்வளவு விரைவாக பதிலளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு அனந்த கோடி பாதபிரணாமம்.